அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரான கால்சியம் நைட்ரேட்டுக்கும் பொட்டாசியம் நைட்ரேட்டுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம கால்சியம் நைட்ரேட் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம், அதே நேரத்தில் பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம், இந்த இரண்டு உரத்துலேயும் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன, இந்த உரங்களை நம்ம சரியாக எந்த சமயத்தில் பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தணும், இந்த இரண்டு உரங்களையும் நம்ம பயிர்களுக்கு சேர்த்து பயன்படுத்தலாமா இல்லை தனித்தனியாக தான் பயன்படுத்தணுமா, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம lkg vivasayi யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம அதிகமாக வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் நம்ம அதிகமாக வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது நீரில் கரையக்கூடிய உரங்களை இப்போ நம்ம அதிகமாக வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் நம்ம சொட்டு நீர்லேயும் கொடுக்குறோம், அதே நேரத்தில் பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரேயும் பண்ணுறோம். அதனால இந்த நீரில் கரையக்கூடிய உரங்களை இப்போ அனைத்து விதமான விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அப்படி இந்த நீரில் கரையக்கூடிய உரங்களில் cn மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட் இந்த இரண்டு உரங்களுக்கு என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது? எல்லாருமே சிஎனுக்கும் இந்த பொட்டாசியம் நைட்ரேட் உரத்துக்கும் பெருசாக எதுவும் வித்தியாசம் இல்லை, இரண்டுமே ஒரே வேலையை தான் செய்யுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த இரண்டு உரத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது. முதல்ல நம்ம cn சொல்லக்கூடிய கால்சியம் நைட்ரேட் உரத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த கால்சியம் நைட்ரேட் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் கால்சியமும் பதினஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் நைட்ரேட்டும் இருக்குது. இந்த cn உரத்தை நம்ம எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது அனைத்து விதமான பயிர்களுக்குமே இந்த cn உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம். cn உரத்தை பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ரிசல்ட் எப்படி கிடைக்கும்னு பார்க்கும்போது பயிர்களில் அதிகளவு பூ உதிர்வு, காய் உதிர்வு, பிஞ்சு வெம்பி போகிறது இது போன்ற சமயங்களில் இந்த cn உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது இந்த பிஞ்சு உதிர்வு, காய் உதிர்வு, பிஞ்சு வெம்பி போகிறதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி பயிர்களில் அதிகளவு பூக்கள் எடுக்க செய்யும். அதே நேரத்தில் பயிர்களில் அதிகளவு பக்க கிளைகளை உருவாக்கும். நம்ம ஒரு செடியில் பார்த்தோம்னா ஒரு காய் சின்னதாக இருக்கும், ஒரு காய் கொஞ்சம் பெருசாக இருக்கும், காய் ரொம்ப சைனிங் இல்லாமல் இருக்கும். அதாவது தக்காளிலாம் ஒரு காய் வந்து கொஞ்சம் ரொம்ப பெருசாகவும் ஒரு காய் ரொம்ப சின்னதாகவும் இருக்கும். அது இல்லாமல் ஒரு சைடு கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கும். இது போன்ற சமயங்களில் இந்த சிஎன்னை நம்ம பயன்படுத்தும் போது காய்கள் வந்து ஒரே சீரான வடிவில் நமக்கு கொடுக்கும். அதாவது எல்லா காயுமே ஒரே சைஸில் இருக்கும், பார்க்கும்போது நல்லா சைனிங்காக இருக்கும். முக்கியமாக பயிர்களில் செல்கள் முதிர்ச்சி அடைகிறதுக்கு இந்த cn சத்து ரொம்பவே முக்கியம். காய்கறி பயிர்கள்லாம் செல்களோட முதிர்ச்சி சரியான அளவில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல சைனிங்கான காய் நமக்கு கிடைக்கும். பெரும்பான்மையாக தாவரத்தில் உள்ள செல்கள் வந்து எல்லாமே ஒரே சைஸில் இருக்காது. ஒரு இடத்துல உயிர் உள்ள செல்கள் இருக்கும், ஒரு இடத்துல செல்கள் இறந்திருக்கும். இது போன்ற இறந்திருக்கிற அந்த செல்களை வந்து இந்த cn நம்ம கொடுக்கும்போது அந்த இடத்த போயிட்டு இந்த கால்சியம் வந்து நிரப்பும். அதனால் காய்களை பார்க்கும்போது நல்லா சைனிங்காகவும் ஒரே சைஸ்லேயும் நமக்கு கிடைக்கும். இதனால் சீக்கிரமாக காய்கள் நல்லா முதிர்ச்சி அடைஞ்சு நல்ல சைனிங்கில் காய்கள் நமக்கு கிடைக்கும். cn உரத்தை காய்கறி பயிர்களுக்கெல்லாம் நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பயிர்களில் பூ பூக்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடியிலேருந்து இந்த cn உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த cn உரத்தோட அளவுன்னு பார்க்கும்போது நம்ம மேலே ஸ்ப்ரேயிங்கில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம அரை கிலோ வாங்கினாலே போதும்.
அரை கிலோ வாங்கினாலே பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம ஐம்பது கிராம் யூஸ் பண்ணி பத்து டேங்க் வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு நம்ம ட்ரிப்பில் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு கிலோலேருந்து எட்டு கிலோ வரைக்கும் ஒரு தண்ணிக்கு இந்த சிஎனை நம்ம கரைச்சி விடலாம். இந்த ஒரு கிலோ cn உரத்துடைய விலைன்னு பார்க்கும்போது அதிகபட்சம் நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும். நம்ம ஒரு கிலோ வாங்கினாலே நம்ம ரெண்டு ஏக்கர் வரைக்கும் இந்த cn உரத்தை பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அடுத்ததாக பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் பதிமூணு பர்சன்டேஜ் நைட்ரஜனும் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சாம்பல் சத்தான பொட்டாசு சத்து இந்த உரத்தில் இருக்குது. இந்த உரத்தை நம்ம எந்தெந்த பயிர்களுக்கு வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது அனைத்து விதமான பயிர்களுக்கும் இந்த உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக நெல்லில் பூ வர ஸ்டேஜில் இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பயிர்களோட நடுநிலை பருவம் மற்றும் முதிர்ச்சி பருவத்தில் இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது காய்கறி பயிர்கள், இந்த தக்காளி, வெங்காயம் இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் அது பூ பூத்து இந்த காய் பிடிக்க போகிற சமயத்தில் இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது இதில் அதிகப்படியாக இருக்கக்கூடிய பொட்டாசத்து பயிர்களில் காய்கள் அதிகமாக பிடிக்க வைக்கும். அதே நேரத்தில் காய்களை சீக்கிரமாக முதிர்ச்சி அடைய செய்யும். அதே நேரத்தில் காய்கள் வந்து ரொம்ப நல்லா சைனிங்காக கிடைக்கும், எடையும் ரொம்ப அதிகரிக்கும், பயிர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். பொதுவாக எந்த ஒரு செடியாக இருந்தாலுமே அது நல்லா பூ பூத்து நல்லா காய் பிடிக்கணும்னா அதுக்கு ஏற்ற சூழ்நிலை இருக்கணும். அதாவது வெப்பநிலை, ஈரப்பதம் இதெல்லாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த செடி நல்லா பூ பூத்து நல்லா காய் பிடிக்கும். இதே சமயத்தில் அதிகப்படியான வெயிலோ இல்லை அதிகப்படியான மழையோ பெஞ்சால் அந்த நேரத்தில் அந்த பயிராட்டி சரியாக பூ பூத்து காய் பிடிக்க முடியாது. இது போன்ற சமயங்களில் இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களில் அதிகப்படியான வெப்பநிலை இருந்தால் கூட இந்த பயிர்களை அதிலேருந்து மீட்டெடுத்து அதிகப்படியான காய்கள் மற்றும் பூக்கள் பிடிக்க வைக்கிறதுக்கு இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம ஐம்பது கிராம் வரைக்கும் இந்த பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இதுவே ட்ரிப்பில் இந்த பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தை நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு நம்ம அஞ்சு கிலோ வரைக்கும் இந்த ட்ரிப்பில் இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம தனியாகவும் வாங்கி பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் மற்ற ஏதாவது பூச்சி மற்றும் நோய் மருந்து கூடயும் இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இந்த உரத்தோடைய விலையும் ரொம்ப கம்மி தான். ஒரு கிலோ வந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் தான் வரும். நம்ம ஒரு கிலோ வாங்கினாலே நம்ம ரெண்டு ஏக்கர் வரைக்கும் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் இருக்குது. இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை நம்மளாட்டி ஏதாவது ஒரு சமயங்களில் பயிர்களுக்கு மேலே நம்ம பொட்டாஸ் உரத்தை நம்மளாட்டி கலந்து பயன்படுத்த முடியல, அதாவது குறுநவடியில் வரக்கூடிய முரேட் ஆஃப் பொட்டாஸ் உரத்தை பயிர்களுக்கு நம்மளாட்டி பயன்படுத்த முடியல, அதனால் நம்ம பயிர்கள் பொட்டாஸ் உரம் நம்ம கடைசி ஸ்ப்ரேயிங் அப்போ கொடுக்கலாம்னு நினச்சிங்கன்னா இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை நீங்கள் கொடுங்க. ஏன்னா இதில் அதிகளவு பொட்டாஸ் சத்து தான் இருக்குது. அதனால் நம்ம கீழே கொடுத்தா என்ன ரிசல்ட் இருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம பயிர்களுக்கு மேலே கொடுக்கும்போதும் அதே ரிசல்ட்டு தான் இருக்கும். நம்ம பயிர்களை கீழே குறுநவடியிலும் நம்ம பொட்டாஸ் கொடுக்கும்போது அது மண்ணுக்கு போயிட்டு வேர்கள் தான் இழுத்து பயிர்களோட இலைகளுக்கு கொடுக்கும்.
ஆனால் நம்ம பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரேயிங் கொடுக்கும்போது நம்ம டேரெக்டாக நம்ம இலைகள்லேயே கொடுக்குறோம். அதெல்லாம் சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். நம்ம கீழே கொடுக்கறத விட நம்ம மேலே கொடுக்கும்போது பயிர்கள் சீக்கிரமாக எடுத்துக்கும், நமக்கு சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். பயிர்களில் காய்கள் சீக்கிரமாக முதிர்ச்சி அடையணும்னா பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை வாங்கி பயன்படுத்துங்க. இதுவே பயிர்களில் பூ பூக்கிறது ஸ்டேஜுக்கு முன்னாடியே பயிர்கள் பூ பிஞ்சு உதிரக்கூடாது, காய்கள் அதிகமாக பிடிக்கணும், பிஞ்சு வந்து வெம்பக்கூடாது, இது போன்ற காரணங்களுக்கு cn உரத்தை வாங்கி பயன்படுத்துங்க. ஒரு பயிருக்கு வந்து cn ரொம்ப முக்கியம், அதே நேரத்தில் பொட்டாசு ரொம்ப முக்கியம். ஒரு டைம் நீங்கள் cn உரத்தை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா அடுத்த உரமும் பயன்படுத்தும் போது பொட்டாசு உரத்தை வாங்கி பயன்படுத்துங்க. இதேமாதிரி மாற்றி மாற்றி பயன்படுத்தும் போது இதனால் பயிர்களில் cn சத்து பற்றாக்குறை இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் பொட்டாசு சத்து பற்றாக்குறை இல்லாமையும் நம்ம பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் cn உரத்தையும் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தையும் ஒரே நேரத்தில் கலந்து பயன்படுத்தாதீங்க, தனித்தனியாக பயன்படுத்துங்க. நீங்கள் ஒரே நேரத்தில் பயன்படுத்தினீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியாது. அதனால் ஒரு டைம் cn பயன்படுத்துனீங்கன்னா அந்த தண்ணிக்கு cn பயன்படுத்துகிறோம், அடுத்த தண்ணிக்கு நம்ம பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இப்படி நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய சத்துக்கள் வந்து வேஸ்ட் ஆகாது, பயிர் அதை உடனே எடுத்துக்கும், நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த வீடியோவில் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு உரத்துக்கும் கால்சியம் நைட்ரேட் உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குன்னு விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம lkg vivasayi யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.